சொன்ன மாதிரி தான் அதே ஜேர்னியில் தான் நானும் இருந்திருக்கேன் என்னோட ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஸ்டேஜில் சொல்லுவாங்க இந்த மாதிரி இப்போ இல்லைங்க இந்த படத்தோட வெற்றி விழாவில் நம்ம சந்திப்போன்னு அது வந்து எனக்கு இன்னும் இங்கே நிற்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு ட்ரீம் மாதிரி தான் இருக்குது நம்ம வாழ்க்கையில் இது நடக்குதா அப்படிங்கிற நேத்தி கூட என் ஒய்ஃப் கீக்கி கிட்டே சொல்லிட்டு இருந்தேன் நேத்தி கூட கீக்கி கிட்டே தான் சொல்லிட்டு இருந்தேம்மா எனக்கு நம்பவே முடியலம்மா என் லைஃப்பில் இப்படி ஒரு நல்லது நடக்குதா அப்படின்னு ஸோ இந்த வெற்றி படம் இதை வெற்றி படம் ஆக்கிய பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ திஸ் சக்ஸஸ் இது இது நான் ஆடியோ லான்ச்லேயே சொல்லியிருந்தேன் இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபில்ம் அப்படின்னு இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எனக்கு ஒரு நிறைய பரிசுகள் இந்த படம் எனக்கு கொடுத்தது நிறைய சர்ப்ரைசஸ் நிறைய கிஃப்ட்ஸ் ஒன்று கொடுத்தது என்னென்னா முதல்ல வந்து எல்லாருமே வந்து எல்லா யூடியூப் வீடியோஸும் பார்த்தேன் பப்ளிக்கோட ஃபீட்பேக் பார்த்தேன் உங்களோட ரிவ்யூஸ் எல்லாத்தையும் பார்த்தேன் யுனானிமஸாக எல்லாேருமே வந்து என்னோட இந்த இந்த படத்தையும் சரி என்னை பற்றியும் சரி எல்லாருமே ஒரு ஹண்ட்ரட் பர்சென்ட் ஒரு ஆதரவு வந்து கொடுத்துருக்கீங்க ஸோ இது வந்து என் லைஃப்பில் எனக்கு இது கிடச்சதே இல்லை ஸோ அது வந்து ப்ளூ ஸ்டார் எனக்கு கொடுத்த ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி வந்து சக்கரை கட்டி ரிலீஸ் ஆகி கரெக்டாக இந்த படம் ரிலீஸ் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு வந்து பதினஞ்சு வருஷம் நாலு மாதம் அதாவது ஐயாயிரத்தி அறுநூறு நாள் ஒரு வெற்றி படம் எனக்கு கிடைக்கிறதுக்கு ஸோ அது வந்து ப்ளூ ஸ்டார் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் அதுக்கு ஒரு நன்றி மூணாவது இந்த படம் வந்து எனக்கு சினிமா பற்றி ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துச்சு என்ன மாதிரி கதைக்களம் எடுத்து பண்ணனும் என்ன மாதிரி கதாபாத்திரம் இனிமேல் நம்ம சூஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது ப்ளூ ஸ்டார் எனக்கு கற்றுக் கொடுத்துச்சு ஸோ அதுக்கு வந்து ஒரு நன்றி இது தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு அவங்க முகத்தில் ஒரு புன்னகையை பார்த்தேன் எனக்கு எனக்கு அதை விட எனக்கு வேறு எதுவுமே முக்கியம் இல்லை ஏன்னா எனக்கு தெரியும் நான் எவ்வளோ ஏக்கத்தில் இருந்தேனோ அதை விட நூறு மடங்கு ஜாஸ்தி எங்கள் அப்பா அம்மா ஒரு ஏக்கத்தில் இருந்தாங்க ஸோ அதுக்கு வந்து ப்ளூ ஸ்டார் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு இங்கே நான் ஆடியோ லான்லேயே ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேங்க் பண்ணியிருந்தேன் பட் அகெயின் மறுபடியும் இங்கே நான் தேங்க்ஸ் சொல்லணும் முக்கியமாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஃப்ரம் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்திவேலன் சார் இந்த படத்தை வந்து பட்டி தொட்டி வரைக்கும் எல்லா இடத்துலையும் கொண்டு போய் ரீச் பண்ணது அவரோட பிராண்டிங் அவருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் நான் சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் மூர்த்தி சார் அண்ட் சௌந்தர்யா மேம் இவ்வளோ சப்போர்ட்டிவான ப்ரொடியூசர்ஸாக இருந்திருக்கீங்க அண்ட் அகென் எங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய ப்ராண்ட் இந்த படத்தை திரும்பி பார்க்க பார்க்க வைச்ச ரஞ்சித்னா தேங்க்யூண்ணா நானும் அவர்கிட்ட ஆரம்பத்துலேருந்து கேட்டுகிட்டு இருந்தேன் கரெக்டான படத்தில் வந்து உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டான படம் ப்ளூ ஸ்டாராக எனக்கு கொடுத்தாரு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கம்மிங் டு மை ரைட்டர் அண்ட் டெரக்டர் இவங்க ரெண்டு பேரும் நான் ஒன்றா பார்க்குறேன் ஏன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த படத்தை எழுதியிருக்காங்க இந்த ரைட்டருங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது வந்து எனக்கு எங்கள் அப்பா கிட்டந்தான் நான் உணர ஆரம்பித்தேன் ஏன்னா ஒரு ரைட்டர் டிசைட் பண்ணால் மட்டும்தான் அந்த படம் வெற்றி படமாக இல்லையாங்கிறது அங்கே டிசைட் ஆகும் அந்த ரைட்டிங் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இதை நான் ஸ்கிரிப்ட் படிக்கிறப்போ அதாவது ஈஸியான விஷயத்தை எங்கிட்ட கொடுத்துட்டாங்க எண்பது சதவீத கஷ்டமான வேலையை வந்து அவங்க பண்ணாங்க அந்த ரைட்டிங்கில் கொண்டு வருது அந்த மீதி அவங்க எழுதின விஷயத்த அப்படியே நான் டெலிவர் பண்ணுற மட்டும்தான் என்னோட வேலை ஸோ இன்னைக்கு எல்லாருமே இவ்வளோ கைத்தட்டல் இவ்வளோ பாராட்டுகள் வருதுன்னா அது அந்த ரைட்டிங்கில் இருந்ததுனால மட்டும்தான் ஸோ அதனால என்னோட ரைட்டர் தமிழ் பிரபானா அண்ட் என்னோட டைரக்டர் பிரதர் பிரதர் ஸோ பிரதர் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் ஏற்றிக்கு எனக்கு ரொம்ப இமோஷனல் ஆயிடுச்சு பிகாஸ் எல்லா வீட்லையும் இருக்கிற எல்லா அப்பா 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 என் மாதிரி வந்து நான் எங்கள் அப்பாவும் பெருசாக அவ்வளோவெல்லாம் பேசிக்க மாட்டோம் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிடும்போது கூட நான் சாப்பிடுவேன் அவர் சாப்பிடுவார் நான் ஏஞ்சி போயிடும் அவர் ஏஞ்சி போயிடுவார் ஏதாவது சினிமா பார்த்துட்டு வந்தால் மட்டும் அந்த சினிமா பற்றி பிளஸ் அண்ட் மைனஸ் இதெல்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம் ஸோ அதை தாண்டி எனக்கு எங்கள் அப்பாவுக்கு எந்த விதமான ஒரு கான்வர்சேஷன் பெருசாக லைஃப்பில் ஐ மீன் ஒரு தோலுக்கு மேலே வளர்ந்ததுக்கப்புறம் எந்த விதமான கான்வர்சேஷன் இருந்தது ஆனால் ஒரு பதினஞ்சு வருஷம் நான் சொன்ன அந்த எனக்கு இருந்த அந்த ஒரு ஏக்கம் அவருக்கும் இருந்திருக்கு அந்த பதினஞ்சு வருஷம் அவர் பேசாமல் எங்கிட்ட இருந்தது எல்லாமே இந்த ஒரு நாலு பக்கத்தில் அவர் எழுதி கொடுத்துருந்தாருங்கிற நான் ரொம்ப உணர்ந்தேன் சரி நான் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் படிக்கணும்னு நினைக்கிறேன் சாரி ஃபேம் டேக்கிங் சம் டைம் என் பிரிய மகன் சிங்காவுக்கு உன் அன்பு உன் அன்பு அப்பா ஆசை முத்தங்களுடன் எழுதும் கடிதம் அநேகமாக இதுதான் முதல் கடிதமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா கடிதங்கள் மூலமாக நம்ம பேசுகிற அளவுக்கு ஒரு பெரிய இடை பெரிய இடைவெளி இருந்ததே இல்லை அதோடு எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது உனக்கு தமிழ் படிக்க வராது அது முழுசாக உண்மை இல்லைங்க தமிழில் தான் எழுதியிருக்கு நான் படிச்சுட்டு அவர் அவர் எனக்கு அவ்வளோவா புரியாது எனக்கு இங்கிலீஷ் எழுத வராது உனக்கு தமிழ் படிக்க வராது இப்போ இல்லை சின்ன வயசுலேருந்து நீ வேட்டியை மடிச்சுக்கிட்டு படத்தில் டைலாக்ஸ் வந்து நீ கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணி பட் நடிச்சிருக்கேன் இப்போ காலங்கள் வேகமாக உருண்டோடி உனக்கு கல்யாணமாக ஆயிருச்சு சின்னப்போ நீ ஒரு சின்ன டைலமால இருந்த அதாவது உனக்கு கிரிக்கெட் ரொம்ப நல்லா வருதுன்னு உங்கள் ஸ்கூல் கிரிக்கெட் கோச் உன் அதில் வந்து விட்டால் நல்ல பிளேயராக நீ வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்கள் அம்மா மூலியமாக எனக்கு ஒரு தகவல் ஒன்று வந்துச்சு பெற்றவங்களாக குழந்தைங்களுக்கு முதல்ல நல்ல படிப்பு தான் கிடைக்க கொடுக்கணும் கொடுக்க வேண்டியது நம்ம கடமை அதனால் வந்து அதை கொடுப்போம் மற்றத்தை அவங்க வந்து உணர்ந்து வளர்ந்து முடிவு பண்ணி பண்ணிப்பாங்க அப்படின்னு நானும் அம்மாவும் நினச்சோம் ஆனா சும்மா கடந்த சங்க ஊதி எடுத்த கதையா ஒரு நாள் நான் வந்து ஒரு க ஒரு டைலாகை எழுதி ப படிச்சு பார்த்துட்டு இருக்கிறப்போ நீ திடீர்னு அந்த ரூம்குள்ள நுழைஞ்ச நான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம டேய் சிங்கா என் படத்துல உன் வயசுல என் மகனா நடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கு நீ நடிக்கிறியான்னு கேட்டேன் நீ நடிக்கிறியான்னு கேட்டேன் நான் யோசிக்காம கேட்டேன் நீயும் சாதாரணமா ஓ ஓகே நடிக்கிறேன் என்ன பண்ணணும்னு நீயும் சொல்லிட்டேன் எனக்கு ஒரு சின்ன டென் ஷாக் ஆயிடுச்சு சரின்னு ஒரு டயலாக் ஒன்று சொல்லி வெளியிலிருந்து உள்ளே வந்து டைலாகை பேசிக்கிட்டே சோஃபாவில் இருக்கிற புக்ஸை நகர்த்தி வச்சு ஒரு டவலை மடித்து வச்சுக்கிட்டு இந்த டைலாக்ஸை பேசணும்னு சொன்னேன் நீயும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டயலாக கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வெளியேறி போனேன் நான் ஆக்ஷனு சொன்ன உடனே டைலாகை பேசிக்கிட்டே உள்ளே வந்து அந்த டவலை மடித்து வச்சுக்கிட்டு அந்த சோஃபாவில் இருக்கிற புக்ஸை எடுத்து வச்சுட்டு ஓகேயான்னு கேட்டேன் இப்போ நான் பேந்த பேந்த முடித்தேன் நீ சரியாக கரெக்டாக நடித்ததுக்கப்புறமும் நான் பேக் அடிச்சிட்டேன்னா உனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிரும்னு லீவ் நாட்களாக பார்த்து நான் ஷூட்டிங்கை வச்சு இந்த படத்தை முடித்தேன் அது இருந்து உன் ரூட்டை நடிகனாக தசை மாற்றிருச்சு அதுக்கப்புறம் உனக்கு சக்கரைக்கட்டி படத்தில் எல்லாம் அமைஞ்சும் சக்சஸ் சரியாக அமையலை அடுத்தடுத்து அதை தொடர வீட்டில் எல்லாருமே டிஸ்டர்ப் ஆனோம் ஆனால் நானும் மம்மியும் உனக்கு கரெக்டான டேலண்ட் இருக்குது தன்னம்பிக்கையோட மட்டும் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதுன்னு நாங்கள் உன என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் நீயும் விட்டுறக்கூடாதுன்னு அப்பப்போ கொஞ்சம் சோர்ந்து போவே ஆனால் விடாமல் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்த உன் முதல் இன்ட்ரெஸ்ட் கிரிக்கெட்டாக இருந்து அது மிஸ் ஆகியிருந்தும் டச்சு விடாமல் அப்பப்போ விளையாடிக்கிட்டே இருந்த இப்போ ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார் திரைப்படத்தில் ஒரு கிரிக்கெட் பிளேயராக உனக்கு ஒரு கேரக்டர் கிடச்சி படமும் சக்ஸஸ் ஆகி பேசப்படுற அளவுக்கு பேசப்படுற ரேஞ்சுக்கு உனக்கு பேரும் புகழும் இன்றைக்கி கிடச்சிருக்கு உன் உழைப்புக்கும் திறமைக்கும் கரெக்டான களம் அமைச்சு உன தூக்கி விட்டவங்க தயாரிப்பாளர்கள் பா ரஞ்சித்னா உன்னோட டைரக்டர் ஜெயக்குமார் உன் கூட நடித்த ஆக்டர்ஸ் அண்ட் இந்த படத்தோட மொத்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நீயும் இதை எந்த உயரத்துக்கு போனாலும் நன்றியோட இதை மனசில் பிடிச்சி வச்சுக்கோ பதிச்சு வச்சுக்கோ சார் நான் கிழக்கே போகும் ரயில் படத்தில் ஹீரோவுக்கு கவிதை மாதிரி ஒரு வசனம் எழுதியிருந்தேன் எல்லாருக்கும் நேரம் வரும் தெரிஞ்சுக்கோ நல்லவருக்கே நெனைச்சிருக்கோம் புரிஞ்சுக்கோ கல்லாருக்கும் செல்வம் வரும் தெரிஞ்சுக்கோ காப்பாற்றதான் புத்தி புத்தி இருக்கணும் புரிஞ்சுக்கோ இதை மனசில் என்றைக்குமே பத்திரமாக பூட்டி வச்சுக்கோ வெற்றிகள் உன்னை தொடரட்டும் வாழ்த்தி வணங்குகிறேன் மொத்த குழுவுக்கும் நன்றி அன்புடன் கே